செம்மையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க நம்ம செய்ய போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருமே இது சாப்பிட்லாம். ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். நம்ம வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கோதுமை ரொட்டி தாங்க இப்போ செய்ய போகிறோம். கோதுமாவும் நம்ம ஒரு கப்பு எடுத்திருக்கோம். அது கூட நம்ம பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கோம். வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்திருக்கிறோம். கொஞ்சமாக சீரகம், உப்பு இதெல்லாம் நல்லா சேர்த்தி நல்லா பெரட்டி விட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா பெரட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு அளவுக்கு பதத்துக்கு வந்துடணும். இந்த பாருங்க, கையில் தொட்டால் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு பதத்துக்கு வந்துடணும். இதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லை காய வச்சு கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கிற மாவை இதுக்குள்ளே நல்லா ஒவ்வொரு உருண்டை மாதிரி உருட்டி நம்ம தோசைக்கல்லில் வைக்கணுங்க. அது கூட நம்ம ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம அப்படி அமுத்தி விட்றப்ப தோசைக்கல்லில் கை ஒட்டிரும். நம்ம ஒரு கப்பில் தண்ணி வச்சு இந்த மாதிரி தொட்டு தொட்டு அம் அமுத்தி விட்டோம்னா கையெல்லாம் நல்லா ஒட்டாமல் நல்லா எல்லா பக்கமும் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இது வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். கொஞ்சம் ஏமாந்தாலும் கை சுற்றும். இதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்தி நல்லா திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் சுற்றி வரைக்கும் நல்லா அமுத்தி விடுங்க. ஏன்னா அந்த ஓரமெல்லாம் வேகலைனாலும் நம்ம அமுத்தி விட்டோம்னா நல்லா வெந்துக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு கோதுமை ரொட்டி ரெடி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டீயோட சிம்பிளான ரெசிபி முடிஞ்சுது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாட்டி.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. அப்படித்தான் தட்டணும். ம்.